ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேன். நாம் இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேல்மாறல் மகா மந்திரமானது புதிய வடிவமைப்பில் கொடுத்துருக்கேன் இல்லையா? அந்த புத்தகம் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு அற்புதம் நடந்தது. வீட்டில் வந்து ஒரு சிறப்பான ஒரு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொரியர் போட்டு விட்டுருந்தேன். இன்னும் பல அற்புதமான தகவல்கள் எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். என்னம்மா நீ காண உன் குரல் மட்டும் தான் கேட்குதுன்னு நினைக்காதீங்க. எனக்குமே உங்கள் எல்லாரையும் பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. பட் வேலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால என்னால் பதிவு வந்து எடுத்து கொடுக்க முடியாத சூழ்நிலை. சரி, இருந்தாலும் அற்புதங்கள் உங்ககிட்ட சொல்லாமல் என்னால் இருக்கவே முடியலங்க. ஏன்னா நிறைய முருகப்பெருமானோட அற்புதங்கள் இன்னும் பெரிய லிஸ்ட்டே வேறு இருக்குது. சரி, இருந்தாலும் இன்று வந்து இந்த பதிவு கொடுத்துருவோம், வாய்ஸ் பதிவாவது கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவானது கொடுக்க வந்திருக்கேன். பதிவை முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது திருப்புகழ் புத்தகம் வந்து ஏற்கனவே கொடுத்துட்டே இருந்தது, காலியாயிருச்சுன்னு சொல்லி அச்சடிக்க கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் வேல்மாறல் மகாமந்திரம் வந்து ஒரு சிறப்பான ஒரு வடிவமைப்போடு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதன்படி சிறப்பான ஒரு மந்திர தொகுப்போட புத்தகம் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. சரி, ரெடி ஆயிருச்சு, வந்துடும் நமக்குன்ற நம்பிக்கையில் திங்கக்கிழமை என்று உங்களுக்கு வீடியோ பதிவு கொடுத்துட்டேன். புத்தகம் எப்படியும் நம்ம கையில் ஒரு நாள் வந்து சேர்ந்துருன்ற நம்பிக்கையில் வந்து கொடுத்துட்டேன். ஏன்னா சனிக்கிழமை என்று நாங்கள் டிரான்ஸ்போர்ட் மூலியமாக தான் வந்து கொரியர் போட சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னென்னா சனி போயிடுச்சு, ஞாயிறு திங்கக்கிழமை போயிடுச்சு, செவ்வாய்க்கிழமையாவது வந்து புத்தகம் கையில் கிடைக்கும்னு நினச்சா கிடைக்கவே இல்லை. என்ன முருகா இவ்வளோ சோதனை கொடுக்குறேன், நீ செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அழகாக கொண்டு வந்து கொடுத்துருவேன் என் கையில் நினச்சேன் அப்படின்னா வரல. புதன்கிழமையும் வரல. வியாழக்கிழமை அன்னைக்கு தாங்க நம்ம கைக்கு வந்து சேருது. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா இது குருவுடைய ஆதிக்கமும் அருளும் நிறைஞ்ச ஒரு புத்தகமாக அமைஞ்சிருக்கு. அதனால தான் இது வியாழக்கிழமை தான் வரணும் அப்படின்றது எங்களுக்கு வந்து அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஏன்னா நான் கொண்டு வரேன், வீட்டுக்கு கொண்டு வந்த நேரம் புதன் ஓரை, நான் எல்லாம் அதுக்கப்புறம் செக் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒன்று டு ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா குரு ஓரை இல்லையா, வியாழக்கிழமை. அந்த குரு ஓரையிலே நம்ம பூஜையை செய்யணும். ஏன்னா புத்தகங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாருடைய இல்லத்திற்கும் போகும்போது ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கணும். இந்த மந்திரங்கள் படிக்க படிக்க இன்னும் வந்து பலவிதமான நலன்கள் அவங்களுக்கு சேரணுன்றது என்னுடைய பெரிய எண்ணமாக இருந்தது. அதனால் கண்டிப்பாக நம்ம பூஜை பண்ணி தான் நம்ம வந்து கொரியர் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேங்க. அதனால் என்ன பண்ணால், ஒரு மணிக்கு நம்ம பூஜை ஆரம்பிக்கிற நேரத்துக்கு எனக்கு தோணுது, நம்ம எப்படியும் வேல்மாறல் படித்தா பூஜை செய்ய போகிறோம், அப்போ வந்து மக்களையும் படிக்க சொல்லலாம் அப்படின்னு அப்போ தான் தோணுது எனக்கு. சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ இந்த நேரம் குருவாரையில் நான் வந்து வேல்மாறல் படித்து பூஜை வந்து செய்ய போகிறேன். என்னோட யாரெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்க எல்லாரும் வேல்மாறல் அமர்ந்து படிங்க. அதுவும் இந்த வேல்மாறல் படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி சொல்லியிருந்தேனோ, அதாவது இந்த புத்தகத்தில் வந்து பன்னிரெண்டு முறை திருத்தணி உதித்தலும் படிங்க, வேலும் மயிலும் துணைன்னு படிங்கன்னு அந்த ஃபார்மெட்டில் படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அநேகமாக நிறைய மக்கள் வந்து படிச்சிருந்தாங்க. நானுமே அமர்ந்து அழகாக அந்த அந்த முறைப்படி வந்து படித்து முடிக்கவும் நம்ம வீட்டில் சொல்லவே வேணாம், கவுளி அடிப்பாங்க.
கவுளி அடித்து ரொம்ப நிறைவாக இருந்தது. பூஜையை ரொம்ப நிறைவாக முடிச்சுட்டு அதோட பார்த்திங்கன்னா அடு அடுத்தது ரெண்டு டு மூணு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில் தான் எல்லாருக்குமே நான் கொரியர் கவர் போடவே ஆரம்பித்தேங்க. இதெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி இருந்தது. அதாவது நாம் ஒன்று நினைப்போம், ஆனால் கடவுள் ஒன்று தீர்மானிப்பாங்கள்ல, அதுதான் வந்து எப்பவும் சிறப்பானது அப்படின்னு வந்து எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, புத்தகம் வந்து வந்துருச்சு, கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கொண்டு வரத்துக்கு போகிறோங்க. போகிற வழியில் எங்கேயாவது ஒரு மயிலை பார்த்தா நல்லா இருக்குமே முருகா, உன்னுடைய காட்சி கிடைச்சா இன்னும் வந்து எனக்கு சிறப்பாக ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா, போகிற வழி முழுக்க அவரோட குசும்பு தான் நமக்கு தெரியுமே, எங்கேயுமே ஒரு மயிலையும் பார்க்கவே இல்லைங்க. சரி, ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நானும் போயிட்டேன். போயிட்டு அந்த குடோனுக்குள்ளே போயிட்டோம். அங்கே போனதும் இங்கே தாங்க உங்கள் பார்சல் இருக்குன்னு கை காமிக்கிறாங்க. அப்போ கேட்டுச்சு பாருங்க ஒரு மயில் சத்தம், ரெண்டு முறை கூவுச்சுங்க. அப்படியே என் உடம்பெல்லாம் சிலிர்த்து போய் எனக்கு கண்ணே கலங்கிருச்சு. என் கணவர்கிட்ட சொல்கிறேன், எங்கே மயில் கத்துச்சு கவனிச்சிங்களான்னா, ஆமாம் இங்கே கேட்டுச்சு இப்போ தான் அப்படின்னாரு. ரெண்டு முறை கூவுச்சு. அதாவது நான் உன் கூட தான் இருக்கேன், நீ எதுக்கு பயப்படுற, உன் எதிர்க்க வந்து நின்னாதான் நீ வந்து புரிஞ்சுப்பியா அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த பார்சல் எடுத்துகிட்டு நல்லபடியாக நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பூஜையை முடிச்சுட்டு நாம் தான் வந்து திருப்புகழ் ஓப்பன் பண்ணி புதுசாக பார்ப்போம் இல்லையா, முருகப்பெருமான் நமக்கு என்ன அருள் கொடுக்குறாரு அப்படின்னு. அப்போ நான் கேட்குறேன், முருகா உன்னுடைய அருளின் கிணங்க நான் வந்து இந்த புத்தகம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம், இது எப்படி வந்திருக்கு, உன்னோட அருள் நிறைஞ்சிருக்கா இல்லையா, நீ வந்து என் கூட துணையாக இருக்கியா இல்லையா, ஏதாவது ஒன்று நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமாக புதுசாக கொண்டு வந்த திருப்புகழை வந்து ஓப்பன் பண்ணேன். அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே ஸ்டன்னாகி போய் நீ என்ன என்னென்னா, இன்று நான் என்ன திருப்புகழ் உங்களுக்கு ஷார்ட் வீடியோ பதிவில் கொடுத்தனோ அந்த திருப்புகழ் வந்து நிற்குதுங்க. அதாவது வியாழக்கிழமை என்று ஷார்ட் வீடியோ கொடுத்தேன் இல்லையா, அந்த திருப்புகழ், அதுவும் பழனி தலத்துக்குரிய திருப்புகழ், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து மனதில் தைரியம் பிறக்க, நீ வந்து தைரியமாக இரு, எதற்காகவும் கலங்காத, நான் உன் கூட தான் இருக்கேன், இந்த திருப்புகழ் வாயிலாக நான் உன் கூட தான் இருக்கேன்றதை வந்து எவ்வளோ அழகாக நெத்தி அடி அடித்த மாதிரி சொன்னார் பாருங்க. எனக்கு என்ன சொல்ல முடியும், அப்படி ஒரு பூரிப்பாக இருந்தது. இதில் இன்னொரு ஒரு சூட்சமும் இருக்குது. என்னென்னா, இந்த வேல்மாறல் புத்தகத்தோடைய சிறப்பம்சமே என்னென்னா, நாம் இடும்பன் கவசம் கொடுத்துருக்கோம் இல்லையா, இடும்பன் பழனி தலத்தில் இருக்கிறாரு, அவருடைய அருளும் நிறைஞ்சிருக்கின்றதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வந்து பழனி தலத்துக்குரிய திருப்புகழ் வந்தது இன்னும் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு சகோதரிக்கு வந்து நம்ம ஆல்ரெடி போட்டோம் இல்லையா, வியாழக்கிழமைன்னு போட்டோன்றதுனால வெள்ளிக்கிழமை கரெக்டாக அநேகமான நிறைய மக்களுக்கு வந்து கிடச்சிருச்சுங்க, திருப்புகழ் புத்தகம் கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து அதில் கனகதாரா சோஸ்திரம் மாதிரி கொடுத்துருக்கோமா, அதனால் ரொம்ப மகிழ்ச்சி மக்களுக்கு. அதே சமயம் கவலைப்படாதீங்க, இன்று சனிக்கிழமை சஷ்டியோட நிறைய பேருக்கு போகும் புத்தகம். அப்போ ஒரு சகோதரி வந்து இடும்பன் கவசம் படிச்சிருக்காங்க. வேல்மாறல் படித்து முடிச்சுட்டு இடும்பன் கவசம் படித்தாங்க. அப்போ படிக்கும்போது ஒரு சுருட்டு வாசனை வந்ததுங்க, உடம்புலாம் அப்படியே சிலிர்த்து போச்சு அப்படின்னாங்க. உண்மையாக ஏதாவது ஒரு சித்தரின் ரூபமாக கூட அங்கே இடும்பன் ஐயா வந்திருப்பார். ஏன்னா இடும்பன் கவசம் படித்து பாருங்க, அதனுடைய சக்தி வந்து ரொம்பவே அபரிவிதமானது. அதே சமயம் வந்து ஒரு சிலர் இந்த முறையில் நம்ம வேல்மாறல் படிக்கலாமா, இது சரியா தவறா, நம்ம ஏற்கனவே வேறு மாதிரி படித்தோமே அப்படின்னு ஒரு சிலர்லாம் நினைக்கிறீங்கன்னா இந்த அற்புதம் சொல்கிறேன் கேளுங்க.
ஒரு சகோதரி வந்து சித்தர்கள் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து சாமி எல்லாமே இருப்பாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு கிளம்புற நேரத்துக்கு பார்த்திங்கன்னா சரியான மழையாம் வெளியே. மழை நிற்கவே இல்லை. குழந்தைய கூட்டிகிட்டு போயிருக்காங்க. சரி நம்ம சும்மா இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி சிவபுராணம் படிச்சிருக்காங்க. சிவபுராணம் படித்ததும் சகோதரி இந்த முறையில் நீங்கள் வேல்மாறல் படிங்கன்னு சொன்னாங்களே, அப்போ நம்ம படித்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கூகுளில் தான் அடிச்சிருக்காங்க. ஏன்னா அப்போ அவங்க கையில் புத்தகம் இல்லை. கூகுளில் அடித்தாலே உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு முறை படிங்க அப்படின்னு தான் வரும். அதை எடுத்ததும் அந்த முறையில் அவங்க வேல்மாறல் படித்து முடிக்கிறாங்க. முடித்த கையோட வந்து மழை நின்றுடுச்சு, ஆனால் தூறல் மட்டும் போட்டுக்கிட்டே இருக்குது. சரி இதுக்கப்புறம் நம்ம வீ இங்கே இருக்க முடியாது, லேட் ஆகுதே வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி குழந்தைய கூப்பிட்டு கிளம்புறாங்க. அப்போ திடீர்னு அர்ச்சகர் வந்து, அம்மா தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது, குழந்தை எங்கே கூப்பிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, சாமிக்கு அதாவது சிவனுக்கு உடுத்தக்கூடிய காவி ஆடை இருக்குல்ல, அந்த துணியை கொண்டு வந்து கையில் கொடுத்து குழந்தைக்கு ஃபுல்லாக போர்த்தி விட்டு இப்போ இதுக்கப்புறம் கொட்டு போமா வீட்டுக்கு அப்படின்னாங்களாம். அதாவது சிவனுக்கு உடுத்தக்கூடிய ஆடைங்க எவ்வளோ ஒரு ம விலை மதிப்பு இல்லாதது இல்லையா? அது இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் யாருக்கும் கொடுத்ததே கிடையாதான். கொண்டு வந்து குழந்தைக்கு ஃபுல்லாக போர்த்தி விட்டு இது இப்போ கூப்பிட்டு போங்க அப்படின்னாங்களாம். இது எனக்கு ரொம்ப ஒரு அற்புதமாகவும் அதிசயமாகவும் இருந்தது அப்படின்னாங்க. ஆமாங்க, அதாவது சித்தர்கள் நமக்காக ஒரு மந்திரத்தை தொகுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா அது நிச்சயமாக நூறு சதவீத பலன் நமக்கு கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு நம்ம படித்தோம் அப்படின்னா எல்லா தெய்வங்களோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும்னு நிதர்சனமாக புரியுது. அதுக்கப்புறம் நேற்றைய வீடியோ பதிவில் வந்து ஸ்ரீ சுக்தம் கனகதாரா சூத்திரம் வந்து என்னுடைய குரலில் வந்து வீடியோ பதிவு கொடுத்திருந்தேன். அநேகமான மக்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குமான்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க. சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஏன்னா நான் தினமும் படித்து ப பயன்பெறதை உங்களுக்கும் கொடுத்ததில் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. அப்போ வந்து ஒரு சிலர் சகோதரிகள் கேட்டாங்க, நாங்கள் இது வரைக்கும் வந்து கனகதாரா சோஸ்திரம் அப்படின்னாலே காருண்ய மனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமியே அப்படின்னு தான் படிச்சிட்ருக்கோம். இப்போ நீங்கள் திடீர்னு வேறு மாதிரி கொடுத்துருக்கீங்களே, இப்போ இதில் ரெண்டில் எதை படிக்கிறது, எதை படித்தா எங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த டவுட் ஆனது வரும். அதனால் நான் கிளியர் பண்ணிடுறேன். அதாவது நீங்கள் இது வரைக்கும் எப்படி படிச்சிங்களோ அது நான் வந்து சீக்கிரமாக படிச்சிருவேன், என் மனசில் வந்து நல்லா ஊறி போயிருக்கு, எனக்கு இதை படித்தாதான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க காருண்ய மனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமின்னு தொடங்கக்கூடிய அந்த கனகதாரா சோஸ்திரமே தாராளமாக நீங்கள் படிங்க. அதே சமயம் நான் கொடுத்துருக்கக்கூடிய கனகதாரா சோஸ்திரமும் அதே பலன்களை உடையது தான். இப்போது நான் ரொம்ப அவசியமாக இந்த மந்திரத்தை கொடுத்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லாருமே படிக்கணும்னு நினைப்பீங்க, ஒரு இருபது நிமிஷம் அதுக்கு டைம் ஒதுக்கிறதுக்கு இருக்காது. வேலை அது இதுன்னு ஓடுவீங்க, வீட்டில் ஏதாவது சத்தம் போடுவாங்க, சமைக்கணும், இப்படியே சொல்லிக்கிட்டு நம்ம அந்த மந்திரங்களை அவாய்ட் பண்ணிவிடுவோம். அப்புறம் படிக்கலாம் அப்புறம் படிக்கலான்னு. எனக்கு என்னென்னா நீங்கள் எல்லாரும் படிக்கணும். அப்போ எல்லாருமே படிக்கக்கூடிய எல்லாருமே பொதுவாக என்ன பார்ப்பாங்க தெரியுமா? டைமிங்கை பார்ப்பாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிருமா, ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிருமா அப்படின்னு கண்டிப்பாக பார்ப்பீங்கல்ல. அதற்காக தான் இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்காகவே இந்த மந்திரம் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக அவங்க வந்து படித்து பலன் பெறுவாங்கிறதுனால தான் இந்த மந்திரம் கொடுத்துருக்கேன். ஆனால் ரெண்டுமே வந்து அதே பலன்களை உரியது தான். அதனால் உங்களுக்கு எது உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க, எனக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக படிச்சிருவேன்னு நினைக்கிறவங்க அந்த ம அதை படித்தாலும் சரி, இல்லை இந்த மந்திரம் படித்தாலுமே சரி, எல்லாம் ஒரே பலன்களை தரக்கூடியதான். என்னை பொறுத்தவரையும் நீங்கள் படித்தா மட்டும் போதும் அப்படின்னு தான் நான் சொல்வேன். சரிங்களா? சரிங்க. அதே சமயம் வந்து எல்லாருமே ஓரளவுக்கு புக் பண்ணிட்டீங்க. ஒரு சிலருக்கு நாங்கள் போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் பேர் பெண்டிங்கில் இருக்காங்க.
கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ நாங்கள் வந்து கொரியர் வந்து போட்டுறேன். இல்லை புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்க வேணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரெண்டு நம்பர் கொடுக்குறேன், ரெண்டு நம்பருக்குமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவோம். வேல்மாறல் புத்தகம் வந்து ஐம்பது ரூபா தாங்க, சரிங்களா? அதே சமயம் வந்து வேல் வகுப்பு வந்து தனித்தனி பாடல்களை கொடுத்து எந்த மாதிரி வேண்டுதலுக்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். கட்டாயமாக கூடிய விரைவில் வந்து நான் அந்த பதிவானதை கொடுக்குறேன். சரிங்க, இந்த பதிவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.